Welcome back to Mahanaim Annajob channel. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், என் ஆடுகள் என் சத்தத்தை அறியும். இது என்ன மாதிரியான விஷயம்? இதை பற்றி தான் நாம் டீட்டெயிலாக இன்றைக்கு பார்க்க போகிறோம். யோவான் பத்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து முப்பதாவது வசனம் வரைக்கும் வாசித்து பார்த்தோமானால், என் ஆடுகள் என் சத்தத்தை அறியும் என்கிற வசனத்தை இருபத்தி ஏழாவது வசனத்துல நாம் வாசிக்கலாம். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது என்று நாம் வாசிக்கலாம். உண்மையாக இதன் அர்த்தம் என்ன என்ற வேதத்தின் அடிப்படையில் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். யோவான் பத்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் நாம் வாசித்து பார்க்கலாம். அப்படி நாம் வாசிக்கும் பொழுது நமக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிகிறது. என்னவென்றால், பல தொழுவங்கள் இருக்கிறது. நான் உங்களுக்கு ஷார்ட்டா சொல்றேன், நீங்க வசனங்களை வாசிங்க, நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஷார்ட்டா சொல்றேன். அதாவது பல தொழுவங்கள் இருக்கிறது, மந்தைகள் இருக்கிறது. ஆட்டு தொழுவத்துக்கென்று ஒரு வாசல் இருக்கும். பலதரப்பட்ட ஆடுகள் வகை வகையாக இருக்கும். அந்த ஆடுகளை வந்து ஊனம் உள்ளது, நசல் கொண்டது, பலவீனமானது, பலம் உள்ளது, கண் தெரிஞ்சது, தெரியாதது என்று பலதரப்பட்ட ஆடுகள் இருக்கும். இந்த ஆடுகளுக்கு என்ன தேவைன்னா உணவு, தண்ணீர், மற்ற புல் பூண்டுகள், இதுதான் தேவை. இது எல்லாமே வாசல் வழியாகத்தான் வரும். இந்த ஆடுகளும் வாசல் வழியாகத்தான் வெளியில போகும். இந்த வாசல் வழியாக யார் கொண்டு வருகிறார்கள் என்பது ஆடுகளுக்கு தெளிவாக தெரியும். அதாவது தன்னுடைய மெய்ப்பன், தன்னுடைய மெய்ப்பனை அந்த ஆடுகள் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கும். பலமுள்ள ஆடுகளை பலவீனமான ஆடுகள் முட்டி தள்ளிவிடும். அதனால அதினதின் தேவைகளை நிறைவேற்றும்படியாக வாசல் வழியாக எல்லாவற்றையும் கொண்டு வந்து அந்த ஆடுகளுக்கு அந்த மெய்ப்பனானவன் கொடுப்பார். இப்பொழுது மேய்ப்பர்கள் வந்து வாசல் வழியாக நுழைகிறார்கள். ஏன்னா அவங்க வந்து நேரடியாக ஆடுகளை சந்தித்து அவர்களோடு அந்த ஆடுகளோடு பழகி அந்த ஆடுகளுக்கு வந்து உள்ளும் புறம்பும் மேய்ச்சலை கண்டடைவார்கள். அப்படின்னா அந்த ஆட்டு தொழுவத்துக்குள்ளேயும் வெளியிலையும் அந்த ஆடுகளுடைய தேவைகளை நிறைவேற்றுவாங்க. ஆனால் வேறு வழியா ஏறுகிறவர்கள், ஆட்டு தொழுவத்துக்கு சைடுல எல்லாம் வாளி இருக்கும், அந்த வழியா ஏறுகிறவர்கள் கள்ளரும் கொள்ளைக்காரர்களும் என்று வேதம் சொல்லுகிறது. இவர்கள் ஏன் வாசல் வழியாய் பிரவேசிக்கவில்லை? ஏனென்றால் இவர்களுக்கு ஆடுகள் தேவையில்லை, ஆடுகளுடைய நலனும் தேவையில்லை, அதனால் வரும் பலன்தான் தேவை. பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, மெய்ப்பனாயிராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தமானதும் ஆடுகள் தனக்கு சொந்தமல்லாதவனுமான கூலியாள். ஏன்னா சைட்ல இருந்து ஏறி வருகிறவன் எந்த காரணத்துக்காக ஏறி வருவான்னா ஆடுகளுடைய பலன்களை அனுபவிக்கிறதுக்கு. அவன் ஒரு கூலியாள். ஓனாய் வருகிறதை கண்டா ஆடுகளை விட்டு விட்டு ஓடி போகிறான். அப்பொழுது ஓனாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும். கூலியாள் கூலிக்காக வேலை செய்கிறவன் ஆகையால் ஓடி போகிறான். ஆடுகளுக்காக அவன் கவலைப்பட மாட்டான். வேறு வழியா ஏறுகிறவன் ஆடுகள் செத்தாலும் கவலைப்பட மாட்டான். ஆனால் பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். ஆடுகள் வந்து விசுவாசம் உள்ளவர்களாகி தேவனை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் ஆடுகள் என்று வேதம் சொல்லுகிறது. வாசல் வந்து இயேசு கிறிஸ்து, நல்ல மேய்ப்பனும் வாசலும் அவர் தான். அவர் கொடுக்கிற அழைப்பு தான் மேய்ப்பன் என்கிற அழைப்பு. யாரை நம்பி தன் ஆடுகளை ஒப்படைத்தால் சரியாகும் என்று நினைக்கிறாரோ அவர்களைத்தான் மேய்ப்பர்களாக அந்த ஸ்தானத்தை கொடுக்கிறார்.
ஆடுகளை பெற்றுக்கொள்கிறவர்கள் ஒரு நல்ல மேய்ப்பனாக, ஒரு ஊழியக்காரர், ஒரு ஊழியக்காரியாக இருக்கலாம். தேவனுடைய கிரியைகளை செய்து வந்து அவர்கள் தேவ அழைப்புள்ளவர்களாக இருந்தால்தான் அந்த ஆடுகளுக்காக தங்களுடைய ஜீவனையும் பாராமல் கொடுக்க முடியும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் முப்பத்தி ஏழாவது வசனத்துல, என் பிதாவின் கிரியைகளை நான் செய்யாதிருந்தால் நீங்கள் என்னை விசுவாசிக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் அன்றைக்கு ஆண்டவரை பார்த்த அனைவருமே சொன்ன விஷயம், இது எப்படி, இவன் எப்படி தேவகுமாரனாக இருக்க முடியும்? ஏனென்றால் அவருடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாமே சாதாரண ஒரு மனிதரை போலதான் இருந்திருக்கும். அவர் வெயிலில் அலைந்து அவர் எப்பவுமே நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அவர் பட்டணங்கள் தோறும் சுற்றி திரிந்தார். எதையுமே பார்க்காமல், சீதோஷ்ண சூழ்நிலை எதையுமே பார்க்காமல் அவர் அலைந்து திரிந்து எல்லா இடத்துக்கும் நடந்தே தான் செல்கிறார் படகு மூலமாக. இந்த மாதிரி எல்லாம் செல்லும் பொழுது அவர் வந்து அவருடைய தோற்றம் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம யோசிச்சு பார்த்தா கண்டிப்பா ஒரு தேவகுமாரன்னு சொல்றது விசுவாசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் என்ன பார்த்து நீங்க விசுவாசிக்கலைன்னா அட்லீஸ்ட் என்னுடைய கிரியைகளை பார்த்தாவது விசுவாசிங்க. நான் செய்கிற கிரியைகள் தேவனுடைய கிரியைகள். தேவன் என்ன விரும்புகிறாரோ அந்த மாதிரி தான் நான் செய்யறேன், நான் எந்த அநியாயமும் செய்யவில்லையே அப்படி என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவருக்கு தெரியும், கிரியைகள் தான் ஒரு மனுஷனை காட்டி கொடுக்கும். அவன் உண்மையானவனா பொய்யானவனா, அவன் உண்மையா போலியா என்று அந்த கிரியைகள் தான் காட்டி கொடுக்கும். கிரியைகள் என்றால் என்ன? என்ன மாதிரியான கிரியைகள் எப்படி இனம் கண்டு கொள்ள முடியும்? மத்தேயு ஆறாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல போடப்பட்டிருக்கிறது, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது என்று வசனம் சொல்லுகிறது. அதாவது இந்த ஆடுகள், என் ஆடுகள் என் சத்தத்தை கேட்கும். இந்த விஷயத்துல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, ஒரு மெய்ப்பன் இருந்தா அவன் பின்னாடி செல்கிற ஆடுகள் எப்பவுமே மெய்ப்பன் வந்து அந்த ஆடுகளுக்கு முன்பாக தான் செல்லுவான். ஏனென்றால் அந்த மெய்ப்பனை பின்பற்றி தான் ஆடுகள் எல்லாம் செல்லும். ஆனால் இந்த ஆடுகளுடைய குணாதிசயங்கள்ல வித்தியாசம் இருக்கிறது. ஒரு ஆடு ஒரு மாதிரி நடக்கும், இன்னொரு ஆடுகள் வந்து வேற மாதிரி நடக்கும், இளம் குட்டிகள் வேற மாதிரி நடக்கும், ஊனம் உள்ளது வேற மாதிரி நடக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பொழுது அந்த மெய்ப்பனானவன் பொறுமையோடு எல்லாவற்றையும் தன்னுடைய மந்தைக்கு கொண்டு போய் சேர்ப்பான். இந்த ஆடுகள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, மெய்ப்பனை பார்த்து மெய்ப்பனை பின்பற்றணும். அல்லாம சில ஆடுகள் தனக்கு முன்பாக இருக்கிற ஆடுகளை பின்பற்றி அந்த ஆடுகள் வழி தப்பி போகும்போது அதை பின்பற்றின இந்த ஆடுகளும் வழி தப்பி போகும். ஆனால் மெய்ப்பனை பின்பற்றி செல்லுகிற எந்த ஆடும் வழி தப்பி போகாது. அப்படியே வழி தப்பி போகிறது சகஜம்தான். ஏன்னா இல்ல இளம் குட்டிகள் இருக்கலாம். அந்த இளம் குட்டிகள் எப்பவும் துள்ளி கொண்டே தெரியும். அது சில நேரத்துல வழி மாறும். பால் குடிக்கிற குட்டிகள் அல்லவா, அந்த பால் குடிக்கிற குட்டிகள் தடுமாறி வழி தவறி சென்றாலும் மெய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கும் பொழுது திரும்ப தன்னுடைய மந்தையில வந்து சேர்ந்து கொள்ளும். அது எப்படி அது மெய்ப்பனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியும்? ஏனென்றால் அது பிறந்ததிலிருந்து கேட்டு வளர்கிற சத்தம் தான் மெய்ப்பனுடைய சத்தம். அந்த மெய்ப்பனுடைய சத்தத்துக்கு மட்டும்தான் அது கீழ்ப்படியும். மெய்ப்பனுடைய சத்தத்தை மட்டும்தான் அது கேட்கும். அந்த மெய்ப்பன் கூப்பிடும் பொழுது இந்த ஆடு ஓடி வந்து மந்தையிலே சேர்ந்து கொள்ளும். வழிபோக்கர்களோ போகிற வருகிறவர்களோ இல்லைனால் புதிதாக பார்த்தவர்களோ கூப்பிட்டா அந்த ஆடு நிச்சயமா வராது. ஏனென்றால் அந்த ஆடுக்கு தன்னுடைய மெய்ப்பனுடைய குரல் மட்டும்தான் பரிச்சயமா இருக்கும். இது நம்முடைய நாட்களில, இப்போ உள்ள நாட்களில நீங்க ஆட்டு மந்தைக்கு இல்லைன்னா மாட்டு மந்தைக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா அந்த ஆடுகளை வளர்க்கிறவர்கள் மீது அந்த ஆடுகள் எவ்வளவு பாசமா இருக்கும் அப்படிங்கறத நீங்க பார்க்கலாம். மற்றவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காத ஆடுகள் தன்னை வளர்த்தவர்களுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும். இதுதான் ஆண்டவர் சொன்ன விஷயம். என்னன்னா, இந்த உலகத்துல நாம் வழி தப்பி போகிறது ரொம்ப சகஜம். ஏனென்றால் உலக பொருளுக்கு ஊழியம் செய்யக்கூடாது, உலக பொருளை எந்த நேரத்திலும் நாம் நினைக்க கூடாது என்று தேவனே சொல்லியிருக்கிறார். உலக பொருளை வந்து நாம் அதிகமாக நினைக்கும் பொழுது நாம் வழி தப்பி போவோம். தேவனுடைய வார்த்தையை மறந்து நாம் வழி தப்பி போவோம். அது சகஜம்தான். ஆனால் அந்த நேரத்துல நம்முடைய மேய்ப்பன் வந்து நம்மளை திரும்ப அழைப்பார், என்னுடைய நம்முடைய மந்தைக்கு வந்துருன்னு. அப்படி அவருடைய சத்தத்தை கேட்போமானால் நாம் திரும்ப மந்தைக்கு வருவோம். ஒருவேளை அந்த மேய்ப்பனுடைய சத்தத்தை அந்த ஆடுக்கு தெரியவில்லை என்றால், அது மற்ற ஆடுகளோடு கூட பழகி மேய்ப்பனுடைய சத்தத்தை அறியாமல் இருந்தால், மேய்ப்பனோடு பழகாமல் இருந்தால் என்ன நடக்கும்? அந்த மேய்ப்பன் கூப்பிட்டால் அந்த ஆடு வராது. இதுதான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்துகிற முக்கியமான விஷயம். நமக்கும் தேவனுக்கும் இடையில இருக்கிற ஒரு உறவு உண்டு. இன்றைக்கு பலரும் ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற உறவு வந்து எப்படி இருக்கணும்னு கிளாஸ் எடுக்கிறாங்க. எப்படியும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் இன்றைக்கு என்னுடைய சொந்த அனுபவத்துல நான் உங்களுக்கு என்னுடைய அனுபவத்தை வைத்து தான் நான் உங்களிடத்துல ஒவ்வொன்றும் பேசுகிறேன். எனக்கு எந்த ஒரு பிரீச்சரும் யாருமே எனக்கு இதுவரைக்கும் எந்த அட்வைஸும் எந்த விஷயமும் சொல்லி கொடுத்ததில்லை. நானும் ஆண்டவரும் அப்படின்னா நான் நானாகவே இருக்கிறேன். என்னை தேவன் அப்படியே ஏற்றுக்கொண்டு அவர் சொல்கிற வழிமுறைகளை நான் கடைபிடித்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினால் அவர் தன்னுடைய வழியில என்னை இழுத்து செல்லுகிறார். இதுதான் விஷயம். நீங்க எவ்வளவுதான் ஆண்டவரிடத்துல நெருங்கி பழகணும், எவ்வளவுதான் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கணும், அவரோடு கூட பேசணும் நீங்க ஆசைப்பட்டு நடக்காம இருந்ததுன்னா நீங்க முக்கியமான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. மற்றவர்களுக்கும் தேவனுக்கும் இருக்க உறவு மாதிரி நமக்கு இருக்கணும்னு கம்பேர் பண்ணாதீங்க. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் உண்டு, ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் உண்டு. அந்த குணாதிசயத்தை தேவன் அப்படியே ஏற்றுக்கொள்ள விரும்புகிறார். நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே நீங்க உங்க உங்களை கடவுள்கிட்ட காட்டுங்க. அப்படியே நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிட்ட உங்க வெளிப்படுத்துங்க. நான் இப்படிதான் ஆண்டவரே, என்னை நீங்க பாத்துக்கோங்க, என்னை நீங்க நடத்துங்க, என்னை நீங்க திருத்துங்க, என்னை நீங்க வழி நடத்துங்க, நீங்க எனக்கு பேசுங்கன்னு நீங்க நீங்களாவே அவர்கிட்ட போகணும். யாருடைய கட்டாயத்தின் பேரிலோ இல்ல யாரும் காட்டுற ஆசைனாலோ அப்படி இல்லை. உங்களுடைய இருதயத்துல இருக்கணும். எனக்கும் என் தேவனுக்கு இடையில இப்படி ஒரு உறவு இருக்கணும். நான் என் தேவனுடைய சத்தத்தை கேட்கணும், நான் வணங்குகிறவருடைய முகத்தை நான் பார்க்கணும், அவரை நான் சந்திக்கணும், அவரோடு கூட பேசணும், அவரோடு கூட உறவாடணும், இந்த உலகத்தை நான் மறக்கணும். நான் தனிமையில இருந்தாலும் பாவம் இல்லை, என் தேவன் வந்து என்னோடு கூட இருக்கணும், நான் என் தேவனோடு அந்த தனிமையை நான் சந்தோஷமாக்கணுங்கிற ஒரு ஆசை உங்களுக்குள்ள வரணும். அப்படி வந்து நீங்க அப்படியே அவரிடத்துல நீங்க போய் பேசுங்க. நீங்க வந்து மற்றவங்க சொல்றதை கேட்டுட்டு உங்க குணாதிசயத்தை மாத்தி இப்படி பேசினா ஆண்டவருக்கு பிடிக்கும் அப்படி அந்த மாதிரி கேரக்டர் ஆண்டவர் பாக்குறதே இல்லை. ஏனென்றால் தேவன் வந்து ஒரிஜினாலிட்டி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவர் வந்து ஒரிஜினாலிட்டியை தான் விரும்புவார். நீங்க எப்படியோ அப்படியே போய் அவர்கிட்ட காட்டி பாருங்க, அப்படியே நீங்க அவர்கிட்ட போய் வெளிப்படுத்தி பாருங்க, கண்டிப்பா அவர் கண்டிப்பா உங்ககிட்ட வந்து பேசுவாரு, அவர் உங்களிடத்துல வெளிப்படுவாரு. இந்த ஆடுகளுக்கும் மேய்ப்பனுக்கும் இடையில இருக்கிற அந்த உறவு வந்து சாதாரணமான ஒரு உறவு இல்ல, ரொம்ப ஆழமான ஒரு உறவு. இந்த ஆடுகள் வந்து நீங்க பல படங்கள்ல பாத்திருக்கலாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து தோள்ல ஆட்டை தூக்கி சுமக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிக்சர்ஸ் எல்லாம் பாத்திருக்கலாம். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்க ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்கோங்க, ஒரு உறவு இல்லாம எந்த ஆடும் கிட்ட வராது. ஒரு மேய்ப்பன் கிட்ட ஒரு ஆடு வந்து பழகுது, தோள் மேல ஏறி விளையாடுது அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த மேய்ப்பனுக்கும் அந்த ஆட்டுக்கும் இடையில ஒரு உறவு இருக்கிறது. அந்த உறவு தான் நமக்கும் தேவனுக்கும் இடையில இருக்க வேண்டும். நம் நாம் வந்து இன்னைக்கு பலர் வந்து தேவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பலவிதமான காரியங்களை சொல்லிட்டு வராங்க. அவரோடு கூட அப்படி இருக்க முடியாது, இப்படி இருக்க முடியாது, வேதத்துல அப்படி போடப்படலை, இப்படி போடப்படலை, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
வீண் விதண்டாவாத பேச்சையெல்லாம் கேட்டு வீணா ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த ஒரே வாழ்க்கையில, இந்த சந்தோஷமான வாழ்க்கையில அவரோடு கூட இருக்கிற அந்த வாழ்க்கையை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க அவரோடு கூட பேசுங்க, நீங்க நீங்களாவே போய் அவர்கிட்ட உங்களை காட்டுங்க. நிச்சயமாக அவருக்கும் இட உங்களுக்கும் இடையில ஒரு நல்ல உறவு உண்டாகும். நிச்சயமாகவே ஆண்டவர் அதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். ஏனென்றால் நடிப்பு கண்டிப்பா வசனமே சொல்லுது நமக்கு, எல்லாரும் முகத்தை பார்க்கறாங்க, ஆனால் ஆண்டவரோ இருதயத்தை பார்க்கிறார். உங்க இருதயம் எப்படிப்பட்டது? அது தப்பானதா, இச்சை நிறைந்ததா, அசிங்கம் நிறைந்ததா, பகை நிறைந்ததா, கொலையான அந்த காரியங்கள் நிறைந்ததா? கொலைனா நம்ம மாம்சத்துல பண்ற விஷயம் மட்டும் கொலை கிடையாது, ஒருத்தங்களை அவமானப்படுத்துறது கூட ஒரு கொலைக்கு சமம் தான். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குதா? நீங்க தற்பெருமை மிகுந்தவரா? நீங்க எப்படிப்பட்டவங்க? அப்படியே அப்படியே நீங்க போய் உங்களிட தேவனிடத்துல போய் வெளிப்படுத்துங்க, நான் இப்படிதான்ப்பா இப்படி. ஏன்னா நம்மை தேவன் அப்படிதான் ஏற்றுக்கொண்டார். நாம் இருக்கிற பிரகாரமாகவே நம்மை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்மளை வந்து அவர் ஏற்றுக்கொண்டு அதற்கு அப்புறம் தான் நம்மளை செதுக்குகிறார். முதல்லயே நீ இது இப்படி பெர்ஃபெக்டா இருக்கிறவங்க தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு நாள் நினைச்சதில்லை. சொல்ல போனா பெர்ஃபெக்டா இருக்கிறவங்க அவருக்கு தேவையே இல்லை. பெர்ஃபெக்டா இருக்கிறவங்க கண்டிப்பா அவருடைய ரூல்ஸுக்கு கீழ்ப்படிய முடியாது. ஏன்னா கடவுளுடைய விஷயங்கள் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காரியங்கள் நம்ம உலக பிரகாரமான அந்த சிந்தனைக்கும் அந்த அறிவுக்கும் அந்த ஞானத்திற்கும் அப்பாற்பட்டவைங்க. அவைகள் வந்து சம்பந்தமே இல்லாம இருக்கும். ஆண்டவர் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நம்மகிட்ட ஒரு விஷயம் சொல்லுவார், இதை நீ செய், இது நடக்கும்னு. ஆனா நம்ம அந்த விஷயத்துக்கும் நடக்க போற விஷயத்துக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தா சம்பந்தமே இருக்காது. ஆனா நாம் அதை செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு அந்த விஷயம் நடக்கும். இது எப்படி சாத்தியம்னா அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படுகிறோம். அந்த விஷயத்தின் ஆழம் அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு மத்தேயு ஆறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது அவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் இந்த உலகத்தில் உள்ளவைகள்னு எப்படி கண்டறியலாம்னு பாத்தீங்கன்னா, கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் வாசித்து பாத்தீங்கன்னா, மாம்சம் ஆசை, மாம்சத்தின் ஆசை, இந்த சரீரத்தின் ஆசை, அதாவது இந்த உலக பிரகாரமான ஆசை, மாம்சம் சரீரம், இந்த மாம்சத்துல என்னென்ன காரியங்கள் இருக்கு, இந்த உலக பிரகாரமான காரியங்கள், இதையெல்லாம் பார்த்தோமானால் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள், இப்படிப்பட்ட மாம்ச காரியங்கள் வந்து தேவனிடத்திலிருந்து நம்மை தூரமாக்குகிற காரியங்கள். சிலர் சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் அந்த அளவுக்கு நான் ரொம்ப டீப்பாலாம் எதுவும் பண்ணதில்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதாவது இது எந்த மாதிரியான விஷயம் அப்படின்னா, நான் வந்து முழு விஷத்தையும் ஊத்தி சாப்பிடலையே, நாலஞ்சு சொட்டு தானே ஊத்தி சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். நாலஞ்சு சொட்டு ஊட்டி சாப்பிட்டாலும் விஷத்துக்கான அந்த பலன் நமக்கு கிடைக்க தான் செய்யும். நீங்க ஒரு கோபம் தான் இருக்கு, ரெண்டு மூணு கோபம் தான் இருக்கு, ரெண்டு மூணு பேர் மேலதான் கோபம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிட்டு நீங்க தேவனுக்கு முன்பாக நின்னீங்கனாலும் நீங்க தேவனுக்கு முன்பாக குற்றவாளிகளாகத்தான் இருப்பீங்க. ஆனால் ஆவியின் கனின்னு ஒரு விஷயம் இருக்கு. நம்ம ஆட்களுக்கு நிறைய ஆவியின் வரங்கள் தான் தேவைப்படுது, ஆவியின் கனிகள் தேவைப்படாது. ஆனால் ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் ஆவியின் கனி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஆவியின் கனிகள் அப்படின்னா என்னன்னா, அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். அதாவது இந்த சிலுவையை தூக்கிட்டு என்னுடைய பின்னாடி வா அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். அப்படி அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, எல்லா ஆசைகள், உலக பிரகாரமான எல்லா ஆசைகள், நான் சொன்னேன் இல்லையா, இந்த உலக பிரகாரமான காரியங்கள், விபச்சாரம், வேசித்தனம், அதெல்லாம் சொன்னல, அது எல்லாவற்றையும் சிலுவையில அறைந்து விட்டு, அதெல்லாம் உங்க பலவீனம்னு தெரிஞ்சும் அதெல்லாம் நியாயமா இருந்தாலும் கூட அது எல்லாவற்றையும் சிலுவையில அறைஞ்சிட்டு நீங்க அவருக்கு பின்னாடி இந்த ஆவியின் கனிகளோடு போனீங்கன்னா நீங்க நிச்சயமா அவருடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பீங்க. ஏனென்றால் அவருடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கு பணமோ பொருளோ இல்லைன்னா நம்ம கொடுக்கிற காணிக்கையின் அளவோ இதெல்லாம் நிர்ணயிக்காது. அவருடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கணும்னா ஒரே ஒரு காரியம்தான், அவருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடணும். வசனமே சொல்லுது, அவருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடனா நிச்சயமா நீங்க உலக பொருளுக்கு ஆசையே பட மாட்டீங்க. நீங்க ஆசைப்படாத பட்சத்துல ஆண்டவர் உங்களுக்கு அள்ளி தருவார். எதுக்கு தருவார்னா நீங்க விழுந்து போக மாட்டீங்கன்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தருவாரு. ஒரு பொருள் நமக்கு ஆசைப்பட்டு இல்லைன்னா ஒரு விஷயம் நம்ம ஆசைப்பட்டு நமக்கு கிடைக்கல அப்படின்னா தேவன் வந்து அதை தடை செய்து வைத்திருக்கிறாருன்னு நினைத்துக் கொள்ளுங்க. ஏனென்றால் அது கிடைக்கும் பொழுது ஒருவேளை உங்களை இழந்து போய் விடுவோமோ என்கிற வேதனை தன்னுடைய இருதயத்துல இருந்திருக்கும். பாருங்க, அன்றைக்கு ஒரு மேய்ப்பன் வந்து தன்னுடைய ஆடுகளுக்காக ஜீவனை கொடுப்பான்ங்கிற விஷயம் ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்ல, ரொம்ப பெரிய விஷயம். நம்மை நேசிக்கிற நம்முடைய சகோதரர்கள், நம்மை சகோதரிகள், என் கணவன் மனைவி, இவங்களுக்காக நம்முடைய உயிரை கொடுப்பது கூட ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்ல. சில காதலர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு இன்னொருத்தவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஆனா ஆனால் யாராவது ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுப்பாங்களா? ஆடுகள் வந்து சில இடத்துல மாட்டிக்கிச்சு அப்படின்னா நம்ம போய் காப்பாற்ற போகணும் அப்படின்னா ஒருவேளை நமக்கு பல பாதிப்புகள் இருக்கலாம். அந்த பாதிப்புகளை எல்லாம் தாண்டியும் நம்ம அந்த ஆடுகளை காப்பாற்றினா நம்ம அந்த ஆடுகளை காப்பாற்றலாம். ஆனால் நம்முடைய சரீரத்தை நாம் நினைத்து நாம் போகாமல் இருந்தால் அந்த ஆடு நிச்சயமா செத்து போகும். ஆனால் நல்ல மேய்ப்பன் எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய ஆடுகளை கைவிட மாட்டான். இந்த மேய்ப்பன் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆடுகள் அப்படின்னா அது கண்டிப்பா நாம தான். ஏனென்றால் இந்த உலகத்திலே சாத்தான் தான் பொல்லாத விஷயங்களை எல்லா விதத்திலும் விதைக்கிறவன். மற்றபடி ஏன் ஆண்டவர் நம்மை ஆடுகளுக்கு சமமாக்கினார், ஏன் நம்மை ஆடுகளாக பார்க்கிறார் என்றால், ஆடுகள் அப்படின்னு நினைச்சாலே சொன்னாலே இன்னசென்ட். நாம் நாமாக இருப்போம். ஆனா நாம் பாவம் செய்யும் பொழுது சாத்தானுக்கு இடம் கொடுப்போம். அது தேவனுக்கு தெரியும். அவன் ஒரு காரியத்தை செய்ய போய் தான் நாம் தவறு செய்கிறோம், நாம் நமக்கு பலவீனம் வருகிறது, நம்ம ஆண்டவரை விட்டு தூரமாக நிற்கிறோம். ஏனென்றால் நாம் சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறோம். மற்றபடி நாம் தேவனுடையவர்கள் என்று தேவனுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நம்மை தேவன் ஆடுகளுக்கு ஒப்பாக காட்டுகிறார். நமக்காக அன்றைக்கு ஜீவனை கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல மேய்ப்பன் என்று எத்தனை பேர் நாம் இன்றைக்கு விசுவாசிக்கிறோம்? யோசிச்சு பாருங்க. அன்றைக்கு கெத்செமனே தோட்டத்துல அவர் கண்ணீரோடு இருக்கிறார், கவலையோடு இருக்கிறார், மன துக்கத்தோடு பாரத்தோடு இருக்கிறார். யாருமே அவருக்கு ஆறுதல் சொல்லல. அவரை சுற்றி எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்கள் சூழ இருந்த போது எப்படியெல்லாம் இருந்திருப்பாங்க. அவர் எல்லாரையும் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாரு, எல்லாரையும் நோய் குணப்படுத்தினாரு, சாப்பாடு கொடுத்தாரு, எல்லாருக்கும் மனதுல ஆறுதலான வார்த்தைகளை சொன்னாரு, எல்லாரையும் திடப்படுத்தினாரு, பலப்படுத்தினாரு, அவர் அணைத்து கொண்டார், அவர் எல்லாருக்கும் நன்மை செய்தார். ஆனால் அவரோ அன்றைக்கு இரவு அந்த ராத்திரி எவ்வளவு வேதனையோட கழித்திருக்கிறார். தன்னுடைய வேதனையை வார்த்தையினால சொல்ல முடியாம அழுதாவது தீர்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான், இது அறிவியல் ரீதியா நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், ஹைப்பர் டென்ஷன் ஆகும் பொழுது உங்களுடைய வியர்வை ரத்தமாக மாறும். அந்த அளவுக்கு அவருக்கு ஹை பிபி இருந்திருக்கு. அவருடைய மனதில அவர் சொல்ல முடியாத ஒரு துக்க வியாகுலத்தோடு இருக்கிறார். வியாகுலம்னாலே யாராலையும் சகிக்க முடியாத ஒரு விஷயம். அந்த வியாகுலத்தோடு அவர் அந்த நேரத்தை கழித்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் பார்க்கிறார், நாளைக்கு நம்ம என்ன நடக்க போகிறது, நம்ம என்ன செய்ய போறாங்க, நம்மளை நம்மை அவமானப்படுத்த போறாங்க, நம்ம அசிங்கப்படுத்த போறாங்க, நம்ம அடிக்க போறாங்க, நம்மை நிர்வாணமாக தொங்க விட போறாங்க. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும் பொழுது ஒருவராலும் சமாதானப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை அவருடைய இருதயத்துல உருவாகுது. அவர் அப்பவும் யோசிக்கிறார், நம்மை பார்க்கிறார். ஒரு நிமிஷம் இதை என்னிடத்துல இருந்து எடுத்து போடுங்கன்னு சொன்னாலும் இந்த ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கும்படி நம்மை பார்க்கிறார். நானும் இவர்களை கைவிட்டால் என் ஆடுகள் எங்கே போகும்? நான் காப்பாத்துவேன்னு சொல்லி தானே என் பின்னாடி வந்தாங்க, நான் காப்பாத்துவேன்னு சொல்லி தானே என்னோடு கூட இருந்தாங்க, நான் காப்பாத்துவேன்னு தானே இருக்காங்க. இவர்கள் என் பிள்ளைகள் அல்லவா? இவர்கள் நான் உருவாக்கினவர்கள் அல்லவா? இவர்கள் ஒவ்வொருவரும் என்னிடத்திலிருந்து புறப்பட்டவர்கள் அல்லவா? வசனம் சொல்லுகிறது இல்ல, ஜீவன் அவரிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதுன்னு. ஒரு தாயானவள் பத்து மாசம் தான் தன் குழந்தையை தன் வயிற்றில சுமக்கிறாள். ஆனால் ஒரு தகப்பன் அவனுடைய முடிவு மட்டும் அந்த குழந்தைகளை தன்னுடைய தோளிலே சுமக்கிறான். ஏனென்றால் எவ்வளவு வளர்ந்தாலும் தகப்பன் வந்து தன் பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யணும்னு தான் நல்ல தகப்பன் அப்படிதான் நினைப்பாங்க. மற்றவர்களை பற்றி நான் பேசல. நல்ல தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சுமை வைக்க கூடாது, தான் அந்த சுமையை சுமந்தாலும் பரவாயில்லைன்னு தான் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட அதே போல தான் அவர் நாம் பிறப்பிற்கு முன்பே நம்மை சுமந்து கொண்டிருந்தார். ஜீவனாக ஜீவனாக தமக்குள்ளே வைத்திருந்தார். ஒவ்வொருவராக பெயர் சொல்லி பெயர் சொல்லி நம்மை அழைக்கிறாரே, அந்த ஜீவன் எங்கிருந்து வந்தது? அவருக்குள்ளிருந்து வந்தது. அப்படிப்பட்ட அந்த ஜீவனை சுமந்தவர். அப்படி பார்த்தால் நம் தாயை விட அதிகமாய் நம்மை சுமந்து கொண்டு இருக்கிறவர். ஏனென்றால் நாம் பிறந்தவுடன் நம்மளை அப்படியே போட்டுட்டு போகல. தாவீது சொல்லுகிறார்ல, நான் பிறந்த போதே உம்முடைய சார்பில் விழுந்தேன்னு. அவருடைய கண்கள் அவரைத்தான் கண்டது. நம்முடைய கண்கள் ஆண்டவரைத்தான் முதல்ல பார்க்கும். அதே போல அவர் நம்முடைய முடிவு மட்டும் நம்மோடு கூட இருந்து நம்மோடு சிரிக்கிறார், நம்மோடு அழுகிறார், நம்மோடு பழகுகிறார். முடிவு மட்டும் நம்மோடு கூடவே இருந்து நம்மை பரலோகத்துக்கு அழைத்து செல்லுகிறார். பேர்பட்ட ஒரு அன்பு, இந்த மாதிரி ஒரு அன்பு ஈரேழு லோகத்திலும் யாரும் காட்ட முடியாத ஒரு தெய்வீக அன்பு. இத்தனை கோடி தாய்மார்கள் வந்து நின்றாலும் இணையாகாத அன்பு. இப்படிப்பட்ட அந்த அன்பு நிறைந்த அந்த இருதயம் அன்றைக்கு வியாகுலத்தோடு இருக்கும் போதும் தன்னுடைய பிள்ளைகளை பார்க்கிறார் அவர். நானும் இவர்களை விட்டு பின்வாங்கினால் என் பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? என் பிள்ளைகள் சமாதானமா இருக்க வேண்டுமே, என் பிள்ளைகள் நன்றாயிருக்க வேண்டுமே, என் பிள்ளைகள் பாவ இருதயத்திலிருந்து வெளியில வர வேண்டுமே என்று சொல்லி தன்னுடைய ஜீவனை ஒப்புக் கொடுக்கிறார். அன்றைக்கு பாருங்க, நீ இங்க இயேசு கிறிஸ்து யார் என்று கேட்கும் பொழுது தன்னை அப்படியே போய் ஒப்புக் கொடுக்கிறார். நான் தான் என்று. தன்னை கொல்லுகிறவனுக்கு பின்னாக செல்லுகிற ஒரு ஆட்டை போல, மயிர் கத்திரிக்கிறவனுக்கு பின்பாக செல்லுகிற ஒரு ஆட்டை போல, வாய் திறவாத ஒரு ஆட்டை போல அவரே போய் ஒப்பு கொடுக்கிறார். என் பிள்ளைகளுக்காக என் ஜீவனை கொடுக்கிறேன் என்று சொன்னது மாத்திரம் அல்ல, என் அப்பொழுது அவரோடு கூட இருந்தவர்களை கூட அவர் காப்பாற்ற நினைக்கிறார். ஏனென்றால் அன்றைக்கு அவரோடு கூட இருந்தவர்கள் ஓடி போனார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் அவர்கள் ஓடி போகவில்லை, தேவன் அவர்களை விரட்டி அடிக்கிறார். ஏனென்றால் தன்னுடைய தன்னோடு கூட இருந்தவர்கள் கூட எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. அதனாலதான் அவர் அவர்கள் அந்த வீரர்களிடத்துல சொன்னார், அந்த சேவர்களிடத்துல சேவகர்களிடத்துல சொன்னார், இவர்களை போக விடுங்க, என்னை கூட்டிட்டு போங்க, நான் தான் இயேசு கிறிஸ்து என்று. எத்தனை பேர் நாம் இன்றைக்கு இந்த இருதயத்தை நினைத்து பார்க்க முடியும்? எத்தனை பேர் நாம் வந்து நம்முடைய சகோதரர்களுக்காக ஒரு சாதாரண ஒரு பழியை ஏற்றுக்கொள்வோமா?
சாதாரண ஒரு பழியை, உன் சகோதரன் செய்த தவறுக்காக ஒரு பழியை ஏற்றுக்கொள்ள உனக்கு மனதில்லையே. சர்வ வல்லவராகிய தேவன் ஒரு மனுபுத்திரனாக இறங்கி வந்து ஒட்டுமொத்த மனுகுலத்தின் பாவத்தையும் தன் முதுகிலை சுமந்து பழியை ஏற்றுக்கொண்டு அவர் தீர்த்தாரே. இப்படிப்பட்ட அந்த தெய்வீக அன்பு இன்றைக்கு உன்னை தேடி வந்திருக்கிறது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இதை கேட்கிற உங்கள் அனைவருக்கும் ஒரு உண்மையை நான் சொல்லுகிறேன். என்னவென்றால், அன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில எல்லாரும் நினைப்பீங்க, சிலுவை பாடுகளை இன்றைக்கு டிவியில காட்டும் பொழுது, படமா எடுக்கும் பொழுது நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க எவ்வளவு வேதனையோட காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த வேதனை எல்லாம் ஆண்டவர் அனுபவித்த வேதனைக்கு ஒரு சின்ன பர்சன்ட் தான், ஒரு ஒரு சின்ன பர்சன்ட்னு கூட சொல்ல முடியாது. அதை விட பல மடங்கு அதிகமாய் உண்மையிலே தேவன் வாதிக்கப்பட்டார். அவர் நிர்வாணமாக அந்த சிலுவையிலே தொங்க விடப்பட்டார். யோசிச்சு பாருங்க, ஒரு முப்பது வயது வாலிபனை எல்லாரும் பார்க்கும்படியாக ஒரு சிலுவையிலே நிர்வாணமாக தொங்க விடப்பட்டால், குற்றுயிரும் கொலையுயிருமாக தொங்க விடப்பட்டால் அந்த வாலிபனுடைய மனது எந்த நிலைமையில இருக்கும் பாருங்க. எத்தனையோ அடி அடிக்கும் பொழுது, எத்தனையோ வேதனைப்படுத்தும் பொழுது, கைகளால் அடிக்கும் பொழுது அவருடைய உடம்பில் உள்ள ரத்தத்தை முழுவதும் சிந்தும்படியாக அவருக்கு ஐயாயிரத்துக்கும் மேலான காயங்கள், முன்னூறுக்கும் அதிகமான பெரிய காயங்கள், ஐந்து பெரும் காயங்கள், இது எல்லாவற்றையும் தாண்டி அவருடைய மன வேதனையை யோசிச்சு பாருங்க. இந்த காயங்களெல்லாம் பார்க்கும் பொழுது கூட அவர் ஆண்டவரிடத்துல எதையும் பேசல. ஆனால் அவரை சிலுவையில அறைந்த பின்பு வசனம் சொல்லுகிறது, அங்க இருக்கிறவர்கள் தலையை துலுக்கினாங்க, அவரை அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, நிந்தித்தார்கள், அவரை துக்கப்படுத்தினார்கள். வார்த்தைகளினால அவரை அடுத்த வேதனைக்கு எடுத்து சொல்றாங்க. தன் சரீரத்தில் பட்ட வேதனையை கூட அவர் சகித்தவராக இருந்தார். ஆனால் வார்த்தைகளை கேட்க முடியாமல் தன்னை படைத்தவரை நோக்கி கூப்பிடுகிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று. இதுதான் இன்றைக்கும் நம்முடைய மத்தியில நடக்கிறது. சிலர் சொல்லுவாங்க, இந்த வார்த்தையை பேசுறதுக்கு நீ நாலு அடி அடிச்சிருந்தா கூட நான் தாங்கிப்பேனே, இந்த வார்த்தையை என்னை பார்த்து சொல்லிட்டியே. வார்த்தைகள் அது ரொம்ப முக்கியம் பிரியமானவர்களே. நம் வார்த்தைகளை பேசுகிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு வார்த்தை ஒரு மனிதனுடைய மரணம் மட்டும் பயணிக்கும், அதை நீங்க திருப்பி எடுக்கவே முடியாது. அந்த வார்த்தைகளை எல்லாம் கவனமாய் பேசுங்க. நீங்க அநியாயமாய் பேசுகிற வார்த்தைகளுக்கும் நீங்க தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியில வரும் பொழுது அவருடைய நியாய தீர்ப்புக்கு முன்பாக நீங்க பதில் கொடுக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அநியாயமா நீங்க பேசுற வார்த்தைகள், சாதாரணமா நீங்க பேசுற வார்த்தைகள், வசனம் இருக்கு, ஆதாரம் இருக்கிறது, வாசித்து பாருங்கள். நண்பு சகோதரனே, சகோதரியே, அன்றைக்கு தேவனை அந்த சிலுவையிலே குற்றுயிரும் கொலையுருமாக போட்ட பொழுது கூட அவர் மனது மாறல, அவர் பின்வாங்கல. இவங்களுக்கா உயிரை கொடுத்தேன், இவர்களுக்கு அடி வாங்கினேன், இவர்களுக்கு அதை செய்தேன் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. பொழுது கூட தன்னோடு கூட இருந்தவர்களுக்கு என்ன செய்ய முடியும், என்ன நன்மை செய்ய முடியும் தான் பார்த்து தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். அப்பேற்பட்ட விலையேற பெற்ற அந்த அன்பை இன்றைக்கு நாம் எவ்வளவு கொச்சைப்படுத்துகிறோம். கேட்கும் பொழுது உங்களுக்கு மனது எப்படி இருக்கிறது? நீங்க அதை யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு அவருடைய அன்பை அறியாதவர்கள் தான் அவரை பற்றி அதிகமா பேசுகின்றனர், அவரை குறை சொல்லுகின்றனர். அப்படிப்பட்ட குறை சொல்லுகிற அன்பு கிடையாது. ஒரு தாய் அன்பை குறை சொல்லலாம், ஒரு தகப்பனுடைய அன்பை குறை சொல்லலாம். ஏனென்றால் இந்த உலகத்திலே பொல்லாத தாய்களும் பொல்லாத தகப்பன்மார்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அநேகம் பிள்ளைகளை போய் விசாரிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மை தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட தாயும் தகப்பனையும் குறை சொல்லினால் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை ஒருவராலும் குறை சொல்லவே முடியாது. எந்த சூழ்நிலையிலும் அந்த அன்பு உங்களை ஆற்றும், அந்த அன்பு உங்களை தேற்றும், அந்த அன்பு உங்களை எப்பொழுதும் காப்பாற்றும். அதுதான் அவர் தன்னுடைய செட்டைகளின் மறைவிலே உங்களை மறைத்து வைத்திருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஒரு தாயானவள் குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் தன் பிள்ளைகளை அரவணைப்புக்குள்ள வைக்க முடியும். குறிப்பிட்ட வயதுக்கு பின்பு அந்த பிள்ளைகள் தாயின் அரவணைப்புக்குள் இருக்க நினைத்தாலும் நினை இருக்க முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. அவருடைய கரங்கள் எப்பொழுதும் திறந்திருக்கிறது என்றால் உங்களை அணைக்க எந்த வயதிலும் அவர் ஆயத்தமாயிருக்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இதை கேட்கிற நீ முப்பது வயதாக இருக்கலாம், அறுபது வயதாக இருக்கலாம், தொண்ணூறு வயதாக இருக்கலாம், எந்த வயதினராக இருந்தாலும் உங்களை அழைக்கும்படியாக அவர் தன் கைகளை எப்பொழுதும் விரித்து வைத்திருக்கிறார். விலையேற பெற்ற அந்த அன்பு உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கும் வேண்டுமானால் அவரோடு கூட நீங்க உறவாடுங்க. அவருடைய சத்தத்துக்கு நீங்க செவி கொடுக்கணுமானால் அவருடைய சத்தத்தை முதலாவது நீங்கள் அறிந்திருக்கணும். என் ஆடுகள் என் சத்தத்தை அறியும் என்று தேவன் தைரியமா ஒரு இடத்துல சாத்தான் இடத்துல சொல்லணும். உங்களை பற்றின சோதனை ஒரு இடத்துல அவன் கொண்டு போகிறான் என்றால் தேவன் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய சத்தத்தை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அந்த சத்தம் கேட்கும் பொழுது திரும்பி அவரிடத்துல ஓடி வர வேண்டும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ பாவம் செய்வது சகஜம், நீ பாவம் செய்வது பலவீனம் என்று தேவனுக்கும் தெரியும். அந்த சகஜத்திலும் அந்த பலவீனத்திலும் அவர் உன்னை என்னிடத்துல வா, இந்த பரிசுத்தத்திற்கு வா என்று அழைக்கும் பொழுது உன் பாவத்தையும் உன்னுடைய பலவீனத்தையும் போட்டுவிட்டு எழுந்து உன் மேய்ப்பனிடத்திற்கு நீ ஓடி வரும்படியாக அவருடைய சத்தத்தை அறிந்து கொள்வாயாக.